அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெரும்பாலான மக்கள் இடம் வாங்குறாங்க, வீடு கட்டணுங்கிற ஆசையோட இடம் வாங்குறாங்க. அதெல்லாம் நியாயமானது, தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அப்ப இந்த வீடு வாங்கும்போது கவனிக்க வேண்டிய சில விதிமுறைகள் உண்டு. வீடு வாங்கும்போது கவனிக்க வேண்டிய சில விதிமுறைகளை கவனிச்சுதான் ஆகணும். வாழ்க்கையில் வீடு வாங்குவதற்கு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பது யாரு தெரியுமா? நாலு குடையன் தேச, அந்த குடையன் தேசம் அங்க பருப்பு வேகாது. ராகு கேதுகள் ஒத்துழைத்தால் தான் நீங்க வீடு வாசல் கட்ட முடியும். ராகு கேதுகளுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அப்ப இந்த ராகு கேதுகள் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த வகையில் என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் எந்த இடத்துல இருக்காங்க? உயிர்காரகத்தில் இருக்கிறார்களா, பொருள் காரகத்தில் இருக்கிறார்கள்? இப்ப உயிர்காரக திசை என்ப இப்ப மேசத்துல ராகு இருந்ததுன்னா அவர்கள் மேசத்துல ராகு இருந்தா துலாத்துல கேது இருக்கும். அப்ப அவர்கள் வாங்குகின்ற இடத்தில் அவர்கள் அந்த வீட்டை விட்டு இறங்கி நடந்து போகும்போது கிழக்கு மேற்கா நடந்து போற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கா இறங்கி நடந்து போற மாதிரி இருந்தால் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் உயிர்காரகத்துல ராகு இருந்தா உயிர்காரகத்துல தான் கேது இருப்பார். அப்ப கிழக்கு மேற்காக தான் அங்கே வீடு இருக்கும், அந்த தெரு இருக்கணும். நீங்க உங்க வீட்டை விட்டு இறங்கி போகும்போது உங்க தெரு என்ன சொன்னா நேரா என்ன சொன்னா கிழக்கு மேற்காக இருந்ததுன்னா சூப்பர். அதே சமயத்துல மிதுனத்துல ராகு கேது அங்க தனுசுல இருந்ததுன்னா நீங்க என்ன செய்ய, எல்லாமே உயிர்காரகம் சார்ந்த திசைகள் ஃபுல்லாவே கிழக்கு மேற்கா தான் இருக்கும்.
உயிர்காரகம் சார்ந்த திசை முல்லாவே கிழக்கு மேற்காக தான் இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. பொருள்காரகம் சார்ந்த திசை ஃபுல்லாவே வந்து தெற்கு வடக்கா இருக்கும், வடக்கு தெற்காக இருக்கும். மாற்ற இங்கே இந்த பக்கம் போனாலும் எப்படி போனாலும் என்ன சார், திசை இங்கிருந்து நீட்டினாலும் இங்கிருந்து நீட்டினாலும் வந்து திசை வந்து கிழக்கு மேற்கா வடக்கு தெற்கா, இந்த நாலு தான் திசை இந்த கண்டென்ஸ் ஆஃப் வியூகத்தில். அப்ப யார் பத்திரப்பதிவு நடத்தப்படுகிறதோ, யாருக்கு பத்திரப்பதிவு பண்ண போகிறீர்களோ அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து திசையை பார்த்தணும். ராகு கேதுகள் எந்த திசையில் இருக்காங்க? உயிர்காரகத்தில் இருந்தால் கிழக்கு மேற்கு திசையாக இருக்கணும். அந்த வீடு எந்த பக்கத்துல வாசல் வச்சாலும் வீட்டை விட்டு இறங்கி போன உடனே கரெக்டா கிழக்கு மேற்காக நடக்கணும். ஒண்ணுக்கு மேற்கு பார்த்து நடக்கணும் அல்லது கிழக்கு பார்த்து நடக்கணும். அந்த திசை அப்படி கரெக்டா இருக்கணும். பொருள்காரகத்தில் இருக்கிறது, பொருள்காரகத்தில் இருக்குதுன்னா வடக்கு தெற்காக இருக்கணும். அப்படி வந்து இருந்து வாங்கிட்டீங்கன்னா அந்த வீடு வந்து உங்களுக்கு நீங்க இடத்த வாங்க போறீங்க, சூப்பரா இருப்பீங்க. இடத்த வாங்க போறீங்க, சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் அந்த வீட்டில் வந்து கெட்டுனாலும் சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என்ன சொன்னாலும் உலகத்திலேயும் இந்த ஜாதகத்துல முக்கியமான அமைப்பு. நீங்க பிறந்த வீடு, பிறந்த வீட்டுடைய திசையை கூட வந்து ஜோதிடத்துல கண்டுபிடிச்சிடலாம். பிறந்த வீட்டோடைய தெரு, நீங்க எந்த தெருவில் இருந்தீங்க, உங்களுக்கு ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ, உங்களுடைய பூர்வீகத்துல பிறந்து உங்களை எந்த வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? எப்பயுமே தலை குழந்தையோ எல்லாம் ரெண்டாவது குழந்தையோ அம்மா வீட்டில் பிறந்தா திரும்ப வந்து நம்ம சொந்த வீட்டுக்கு வருவோம். அப்ப உங்களுடைய பிறப்பும் என்பது இந்த ராகு கேதுகளுடைய அச்சுக்குள்ளதான் இருக்கும். இதை வந்து அதிகாலத்திலே வந்து என்ன சொன்னா அழகா சுட்டி காட்டியிருக்காங்க. அப்ப நீங்கள் இப்ப இருக்கிற வீட்டுல வந்து உங்களுக்கு நிம்மதி இருக்காங்கிறத நீங்க கண்டுபிடிங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க? உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் பொருள்காரகத்தில் இருந்தால் 2 4 6 8 10 12 இருந்தால் உங்களுடைய தெரு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து தெற்கு வடக்காக இருந்தது, இறங்கி நடக்கும்போது தெற்கு வடக்காக இருந்தது அப்படின்னு வைங்க. கண்டிப்பா அந்த வீட்டுல நீங்க வந்து நல்ல லக்ஸுரிஸோட இருப்பீங்க, சந்தோஷத்தோட இருப்பீங்க, ஹாப்பினஸோட இருப்பீங்க, எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனா வீடு உங்க பேர்ல இருக்கணும். உங்க மனைவி பேர்ல வச்சுட்டு, மனைவி பேர்ல வச்சாச்சுன்னா ஆன் அத்தாரிட்டி அந்த அம்மா, அந்த அம்மாவுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் எங்க இருக்கிறார்கள்? உயிர்காரகத்தில் இருந்தால் கிழக்கு மேற்கு, பொருள்காரகத்தில் இருந்தால் தெற்கு வடக்கு.
இதுதான் உண்மை. அது நீண்ட நாள் உங்களுக்கு ஆயுளை கொடுக்கும், நீண்ட நாள் ஆயுளை கொடுக்கும். இப்ப எங்க வீடெல்லாம் வந்து என்ன சொன்னா, வாசல் வந்து மெயின் வாசல் வடக்க வாத்த வாசல். என் பேர்ல வீடு கிடையாது. என் மனைவி வந்து உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள். அப்ப உயிர்காரகத்தில் ராகு கேதுகள்னா இறங்கின உடனே அந்த வடக்க வாசல்ல இறங்கின உடனே ஒண்ணு கிழக்க பார்த்து போகணும், இல்லைன்னா மேற்க பார்த்து போகணும். அந்த தெரு அப்படித்தான் அமையும். நம்மளால் வந்து என்ன சொன்னா, இயற்கையை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கையை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது, அது நடக்காது. அப்ப இதெல்லாம் ஜோதிடத்துக்குள்ள இருக்கின்ற ரகசியங்கள். இதை இப்ப யாரு பெருசா எடுத்துக்கிட மாட்டேங்காங்க, பெருசா எடுத்துக்கிட மாட்டேங்காங்க. அப்ப பெருசா எடுத்துக்கிட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, அதை நாம் இனி இருக்கிற சந்ததிகளுக்கு நாளும் வந்து என்ன சொன்னா, ஒரு இடம் வாங்க போறோம் அப்படின்ன உடனே அந்த இடத்திற்கு நம்ம நம்ம வீட்டை விட்டு இறங்கின உடனே நம்ம நம்ம எந்த திசையில் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதியை வந்து அவன் எழுதி வச்சுட்டான். சில பேர் வந்து என்ன சொன்னான்னா, அந்த இடத்த வாங்கிட்டு என்ன செய்வான்னா வித்துருவான், அந்த வீட்டை வித்துருவான். காரணம் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ராகு கேதுகளை பத்தி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், உயிர்காரகத்தில் இருந்தால் உங்களுடைய திசை வந்து கிழக்கு மேற்கு, பொருள்காரகத்தில் இருந்தால் தெற்கு வடக்கு வந்து சம்பந்தப்படணும். சம்பந்தப்படவில்லையா அங்க உங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு அர்த்தம். இது நல்லா வந்து பரிச்சித்து பாருங்கள். ஏன்னா இது நீண்ட நாள் ஆய்வு இல்லை, இது முன்னோர்கள் சொல்லி வச்சதுதான். நம்ம எதையுமே புதிதாக கண்டுபிடிப்பதற்கு நம்ம முன்னோர்கள் விட்டு வச்சுட்டு போகல, எல்லாமே சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. சேர்த்து வச்சுட்டு போனதை தோண்டி எடுத்து வந்து நீங்க எல்லாம் நல்லா பரிச்சித்து பார்த்து நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தோடைய உண்மையான விதி. எப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் போய் வந்து கும்பிட்டு கோயில்ல போய் கும்பிட்டு வெற்றி பெற வேண்டுமா? ஒரு கோயில்ல போய் கும்பிட்டு வெற்றி பெறணும். வெற்றி பெறணும்னா உங்களுடைய திசைக்கு உங்களுடைய அந்த கோயிலுக்கு போனோன்னா நீங்க போற ஒரு ரோடு எந்தவா இருக்கும். இப்ப ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுகள் வந்து உயிர்காரகத்தில் இருக்குன்னா அந்த ரோடு வந்து கிழக்கு மேற்கா இருக்கணும், அல்லது மேற்கு கிழக்கா இருக்கணும். இதுல எந்த வித மாற்றம் இல்லையா? அந்த ரோட்ல நடந்து போய் அந்த சாமியை கும்பிட்டேன்னு வைங்க, 100% சக்சஸ் ஆகும்.
மாற்றம்லாம் இருக்காது. உங்களுடைய இது உயிர்காரகம் வந்து உயிர்காரகம் அந்த ராகுகேதுகள் வந்து பொருள்காரகத்தில் இருந்தால் நீங்க அந்த நடந்து போற ரோடு தெற்கு வடக்காக இருந்து அந்த தெற்கு வடக்காக இருக்கிற ரோட்ல இருக்கிற சாமியை கும்பிட்டீங்கன்னா நடந்து போய் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகணும். போய் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்க நினைச்சது பூரா நடக்கும், 100% நடக்கும். சில கோயில்களுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா நடக்க மாட்டேங்குது, நானும் சாமியை கும்பிடாம இல்லை. அப்ப உங்களுடைய பலிதத்திற்கு வந்து எல்லாம் காரணமே இந்த ராகு கேதுகள் தான். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? ராகு கேதுகளை பாருங்க. பாம்பை பார், பாம்பை பார் அப்படிமா, பாம்பை பார், பாம்பு எப்படி இருக்கார், பாம்பு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார்? அப்ப எப்பயுமே பாம்பை பார், பாம்பை பார் அப்படின்ட்டான். பாம்பை பார், பாம்பை பார்த்து தான் நீ வெற்றி பெற முடியும். பாம்பை பார்க்காமல் வெற்றி பெற முடியாது. ஒரு வீடு கட்டுகிறோம், நாளைக்கு வந்து என்ன சொன்னா ஒரு எல்லா விதத்திலும் வந்து வெற்றி பெற வேண்டும், எல்லா விதத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது, உங்களுடைய குழந்தைகளுக்கு நாளைக்கு இடம் வாங்க போறீங்க அப்படின்னா கூட அவர்களுடைய ஜாதகத்தில் ராகு உயிர்காரகத்தில் இருந்தால் அங்கே இருக்கின்ற ரோடு கிழக்கு மேற்காக இருக்கணும் அல்லது மேற்கு கிழக்காக இருக்கணும். பொருள்காரகத்தில் இருந்தால் அந்த ரோடு வந்து தெற்கு வடக்காக இருக்கணும். நம்ம நுழையும் போது அந்த ரோட்ல நுழைஞ்சு வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வீடை விற்க வேண்டியது வராது. அந்த வீட்டில் வந்து போய் நீங்கள் ஏன் வெற்றி பெற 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 வெற்றிக்கு வந்து அது வழிவகுத்துக்கிட்டே இருக்கும். 100% இருக்கும். அப்ப ஒரு வாடகை வீட்டில் கூட நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை உங்களுக்கு உண்மையாவே நல்லா ஒரு வீட்டுல இருந்து 10 வருஷம் இருக்கேன் சார், 20 வருஷம் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு சொல்றவங்க வருஷம் ஒரு தடவை காலி பண்ணிக்கிட்டு இருந்த சார் சட்டி பட்டியை தூக்கிட்டு இருக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் இதுதான். அப்ப கண்டிப்பாக திசை பார்ப்பது, திசைக்கு வந்து காரியகர்த்தாக்கள் இந்த 2 பேர் தான். பிறப்புக்கு காரியகர்த்தா இவங்க 2 பேர் தான். பிறப்பு காரியகர்த்தா 2 பேர் தான், வேற யாருமே கிடையாது. அப்ப நீங்கள் இப்படித்தான் பார்த்து வீடு வாங்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ராகு கேதுகளை அனுதினம் வணங்குங்கள். அந்த ராகு கேதுகள் என்பது உங்க தாத்தா பாட்டி தான், வேற யாரும் கிடையாது. அதனால பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி பார்த்து வீடு வாங்குங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இடம் வாங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.